ஒளி அடிப்படையாக வைத்து உருவாகதான் இசை செவி வழியே சென்று இதயத்தை தடவி கேட்கும் உயிர்களை எல்லாம் மயக்கி படுத்துகிற ஒளியே இசை அந்த ஓசையே இசை ஆனால் நண்பன் வெளியிடுகிற இசை இதயத்தை தடவ போவதில்லை அது தட்டும் <்து> பேரளவில் அது தாக்கும் அதுதான் நண்பனுடைய இசை காரணம் அந்த இசையை மீட்டுகிற வீணை அதன் நரம்புகள் கம்பிகளால் ஆனவை அல்ல ரத்தனம் சதையும் உள்ள மானுடனின் நரம்பினால் பின்னப்பட்டவை சொத்து போன மாட்டின் தோளிலிருந்து எடுத்து செய்யப்பட்ட பறவின் இசை அல்ல உயிரோடு இருக்கிற மனிதனின் தோலை உரித்து உருவாக்கப்பட்ட பறவின் இசை இது நாம் ஆடுவதற்கல்ல அதிர்வதற்கு எழுப்பப்படுகிற இசை நண்பனின் இசை நாம் கேட்டு சிந்திப்பதற்கு நாம் இந்த இசை ஆழ்ந்து யோசிப்பதற்கு எழுப்பப்படுகிற இசைதான் என் தம்பி ரா சரவணன் உருவாக்கி இருக்கிற நண்பனின் இசை அந்த இசையின் நாயகன் என் அன்பு இளவல் சிப்ரானவர்களுக்கும் என்னுடைய அன்பு கவிஞர் ரவி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் படத்தை பார்த்தவர்களோட படத்தை பெற்று சொல்ல தவறுகிறார்கள் என் தம்பி சரவணன் கிட்ட கேட்டேன் கதை தெரிஞ்சிருமோ அப்படின்னு கதை தெரிஞ்சாதான் படம் பார்க்கவே வருவாங்க அது அதுல படத்தில மறைவர்கள் அதை பேசுறவங்களையும் கூட மறைச்சு மறைச்சு பேசுறாங்க அது நீங்க பாருங்க நீங்க பாருங்க சொன்னாதான் பார்க்க வருவாங்க அவங்க ஒரு சில படைப்புகள் தான் திரையரங்க விட்டு வெளியில போன பிறகு அந்த கதையும் கதை களமும் கதா மாந்தர்களும் நம் பின்னாடியே வருவாங்க நம் கூடவே பல நாட்கள் இருப்பார்கள் நம் கண்ணை விட்டு நம் உணர்வை விட்டு அகல மறப்பார் மறுப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படைப்பு தான் என்னுடைய தம்பி ராசரவணன் அவர்களுடைய படைப்பு நண்பன் பதினோரு ஆண்டுகளாக இந்த இனம் தூக்கி சுமந்து வருகிற வழியை திரை மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு நந்தனை எரிக்கும் போது நந்தன் எப்படி கதறி அழுதியிருப்பானோ அந்த கதறல் தான் இந்த கடவுகளின் சில சிவரங்கள் தான் இந்த திரைக்காவியம் இது இங்கே தம்பி சசி அவர்கள் சொல்லும் போது இது ஆக சிறந்த ஒரு பதிப்பு அது தப்பு இந்த படத்தை பார்த்து மறந்து கடந்தலாம் போக முடியாது அவ்வளவு ஒரு பதிப்பு அது ஒவ்வொரு காட்சிகளும் அவ்வளவு கனமாக கவனமாக தவிக்கப்பட்டிருக்கு அப்படிதான் நான் பாக்குறேன் இங்கே பல நாட்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு அத என் தம்பி சரவன் வலியுறுத்தி நேரம் இல்லாமையால் ரொம்ப நேரம் நெருக்கடிக்கையில் பார்த்து கூட அந்த படம் எவ்வளவு வேலை தமிழிலும் என்னை எடுத்து நீங்க அந்த காட்சிகளை நான் அழித்துக் கொண்டிருக்கிறது அவ்வளவு தாக்கத்தை அந்த படம் தந்திருக்கு படத்தின் மாண்பர்கள் குறிப்பா என்னுடைய தம்பி சசி அவன் நடித்த அயோத்தி படத்தை பார்த்து நான் பாராட்டினேன் என்னுடைய அருமை சகோதரர் டிரைவன் தேட்டில் அந்த அது ஒரு படம் ஆனால் என் தம்பி சசி சசியாகவே இருப்பான் அதுல அது கதாபாத்திரம் அவனை நகர்த்தும் முதல் பதிவில் இருந்து சசியை நீங்க மறந்து விடுவீர்கள் சசி என்ற ஒரு நடிகன் நீங்கள் இதுவரை திரையில் பார்த்த அந்த கலையும் இல்லை உண்மையிலேயே அவன் கூடுப்பானையாகவே வாழ்ந்திருப்பான் அப்படி ஒரு உடல் மொழி அவனுடைய உரையாடல் உச்சரிப்பு அவளவருமையான ஒரு வெளிப்பாடு அதை எவ்வளவு பாராட்டினாலும் தரும் அதற்கு பிறகு அது புதிய அறிமுகமா இருக்கிற சுருகி அவர்களுடைய கதாபாத்திரம் அதனுடைய பங்களிப்பு புதிய யாரும் சொல்ல முடியாது திரையில என்னுடைய தம்பி சமுத்திரகனி படத்தில் சிறிய நேரம் வந்தாலும் அதுதான் அது இந்த சமூகம் ஒரு மானுடன் எப்படி பார்க்கணும் சக மனிதனை அப்படிங்கறத அந்த கதாபாத்திரம் சொல்லுது ரொம்ப ஆழமான கதாபாத்திரம் இந்த மொத்த திரைக்கதையை தூக்கி நிறுத்துற ஒரு ஒரு கதாபாத்திரம் இருக்கு அதை நடிச்சிருக்கிறது என் தம்பி பாலாஜி சக்திவேல் நானும் என் தம்பி சசியும் பேசிட்டு இருக்கும்போது பாலாஜி என்னடா அப்படி நடிச்சிருக்கான் அப்படி அவன் கதாபாத்திரம் மட்டும் தா மொத்த படத்தையும் தாங்கினு ஒரே தூள்ல ஒரு பெரிய கற்றாத்தை தாங்கி நின்னா விடியோ அப்படி அந்த கதாபாத்திரம் அவ்வளவு சிறப்பா செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்கா அது முடியாது தம்பி ஜிப்ராம் அவருடைய இசை தம்பி கனி குறிப்பிட்டது மாதிரி ஒரு அழகான நிறைய பூக்களை வச்சு கோருக்கிற போது ஒரு தான் அதை தாங்கி இருக்கும் அந்த மாதிரி நிறைய காட்சிகள் அவருடைய இசையால் வந்து அப்படி அது மிக அருமையா பின்னணி இசைகள் வந்து அவ்வளவு அருமையா செஞ்சிருக்காரு வலியுறுத்திடுவாங்க பின்னணி இசையில் ஒரு படத்தை தூக்கி நிறுத்துகிற ஆற்றல் ரொம்ப அறிவினும் அறிவு அது உலகத்திலே ஆகச் சிறந்த ஒரு இசை மேல் உண்டென்றால் அதற்கு நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள் தான் இன்னைக்கு அவருக்கு அடுத்து நிறைய இளவர்கள் வந்துட்டாங்க இந்த மாதிரி அதை திரைக்கதை இசையால் தூக்கி சுமந்து போற ஒரு ஆட்சமிக்க இளைஞன் தம்பி ஜிப்ரான் அவர்கள் அவருடைய படைப்பு ஒளிப்பதிவாளர் கலை இயக்குநர்கள் எல்லாம் சிறப்பாக செய்திருக்கிறார் எடுத்திருக்க இருக்கிறாங்க நிலா சுதாகர் அவங்க எல்லாம் அதாவது தொழில்முறை நடிகர்கள் இல்லை ஊர்ல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட ஒரு தவறாத ஒரு முகவாகத்தை தந்திருக்க மாட்டாங்க எல்லாம் உரிய அளவுக்கு உரிய அளவுல பிரிச்சிருந்தீங்க நீங்க இந்த மாதிரி நிலச்சியான படங்கள் வந்து ரொம்ப நாளாச்சு நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா மகேந்திரன் என்னுடைய அப்பா பாலமேந்திரா அப்பா பாரதி ராஜா இவருடைய படங்கள் எல்லாம் அவ்வளவு பெரிய நேர்த்தி இருந்தது அவ்வளவு ஒரு இருந்தது ஆனால் சில படங்கள் பொழுதை போக்கும் அதுக்கு வரியே நம்ம கேள்வி கேள்விதான் விதிக்கிறோம் அது பொழுது போக்கும் அது ஏதாவது ஒரு அரிதிலும் அரிதான படங்கள் தான் பொழுதை நல்ல பொழுதா ஆக்கும் இது ஆக சிறந்த பொழுதாக அந்த இரண்டு மணி நேரம் ஐந்து நிமிடத்தை சிறந்த பொழுதாக ஆக்குகிற ஒரு திரைக்காரியன் தான் நண்பன் அது வந்து என் தம்பிக்கு முன்னாடி கத்துக்குட்டி இந்த உடன்பிறப்புல எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த மூணாவது பதிப்பு மிக முத்தான பதிப்பு அப்படிதான் நான் பாக்குறேன் அது திரையரங்கு படம் முடிச்சு நாங்க ரொம்ப அவசரமா போனாலும் நான் போகவே இல்லை என்னுடைய மனைவி எல்லாம் அந்த கடைசி காட்சியிலிருந்து திரும்பிக்கிட்டு அழுது இருந்தாங்க தெரிய அவ்வளவு இருந்தது அது அவங்களுக்கு எல்லாம் சொல்ல பயப்படுவாங்க கதையை நான் சொல்ற கதை வந்து மிக ஆழமான கதை தமிழ்நாட்டிலும் மட்டும் இல்லை இந்திய பெருமில்லா முழுமைக்கும் இன்றும் நம்மோடு இருக்கிற சக மனிதர்கள் நம்மை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு மண்ணில் வந்த சக மனிதர்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் இந்த மண்ணிலே நசுக்கப்படுகிறார்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்த்துகிற ஒரு ஒப்பற்ற திரைக்காவியம்தான் இந்த நண்பன் நாட்டின் இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில் இட இடஒதுக்கீடு நான் பேசுறோம் நாம் வரவேற்கிறோம் ஆனால் இடைவெளிக்கீடு ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கறத நீங்க அறிவார்ந்த என் உடல்கள் நீங்க சிந்திச்சு பார்க்கணும் சீமான் இந்த தெருவில் போகக்கூடாது என்பது ஏழை என்பதற்காக அல்ல என் உடன் பிறந்தவர்களே இந்த கோயிலில் நான் நிலையக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல இந்த குளத்தில் நான் குளிக்கக்கூடாது என்பது நான் ஏழை என்பதற்காக அல்ல நான் இழிமகன் ஈன சாதி தாழ்ந்தவன் தீண்டத்தகாதன் என்பதற்காக இதன் பொருட்டு இங்கே எனக்கு எனக்கு கல்வி வாய்ப்பு அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டு அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஏழை சீமான் நாளை அதானி அம்பானி ஆகிவிடலாம் பொருளாதார அளவுகள் மாறிவிடும் ஆனால் இன்றைக்கு இழிமகன் சீமான் எந்த உயரத்திற்கு போனாலும் என் மீது சுமத்தப்பட்ட சாதி இழிவு போக மறுக்கிறது அதற்கு சாங் சீமான் அல்ல இந்த நாட்டின் முதல் குடிமகள் முதல் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்கு வெளியே ஒரு நிழல்லே குடும்பத்தோட யாகம் பெறுத்து கும்பிட்டு போனது இன்னும் இருக்கு வரலாற்று நிகழ்வாள நிஜம் நாட்டின் முதல் குடிமகள் முர்மு இந்தியா நாட்டின் பிரதமர் அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி ஒரு ஐயா அத்வானி ஒரு நாற்காலியிலே அவர் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசுகிறார்கள் அந்த அருமை பெருமதல் அந்த கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார் பெண்களுக்கு இடஒதுக்கீடு பேசுகிறோம் சமத்துவம் பேசுகிறோம் சகதரத்துவம் பேசுகிறோம் ஜனநாயகம் பேசுகிறோம் நாட்டின் முதல் குடிநீர் இந்திய நாட்டின் பிரதமர் இந்திய நாட்டின் பிரசிடன் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அந்த நிலைமை என்றால் சாதாரண ஊராட்சி மன்ற பிரசிடென்ட் தலைவருக்கு என்ன நிலைமை இருக்கும் என்று என்னரும் தம்பி தம்பியில் என் உடன் சிந்திச்சு பாருங்க இன்றைக்கும் கொடியேற்ற முடியாது இங்கே எத்தனையோ மாமன்றங்களில் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இயற்கைக்கு இருப்பதற்கு இயற்கை போடப்படவில்லை என்பது இன்றும் நிகழ்கிறது சாதிக்காரன் சூடுகாட்டி வழியிலே தாழ்ந்தவன் ஒருவன் இறந்து போனால் அவன் பிணத்தை எடுத்துட்டு போக முடியாது எங்கும் அல்ல நாகவர்த்தணத்தில் நிகழ்ந்தது கோயிலுக்குள் நிலைய வேண்டியது திறந்து போய் சொல்ல என்று சொன்ன போட்டு சாதி எடுத்துட்டு ஏன் சிவனே நந்தனார் சரித்திரத்தில் அறுபத்தி மூன்று ஞாயிறுமார்களில் ஒருவன் பரைய அவன் சிவன் பக்தன் எவனுக்கும் சற்றின் குறைவாக பக்தன் நண்பன் எத்தனை நூறு ஆண்டுகளாகிறது இன்றும் பல நந்தன்கள் பல ஆயிரம் மந்தங்கள் நண்பன் வெளியிலே அறுபத்தி மூன்று நாய் மகளில் ஒருவன் சிவன் கோயிலுக்கு வெளியிலே சிவனை வழிபட தவிக்கிறான் எல்லோரும் சிவன் தெரியாமல் நந்தி மறைக்கிறது அதை பார்த்த சிவன் நந்தியை நகர்த்தி வைத்தான் என்பது வரலாறு கதை அப்போது என்ன கேட்க தோன்றும் எந்த ஒரு மாணவர்களுக்கும் ஒரு கேள்வி எல்லும் இல்லையா நந்தியை நகத்து வைத்த சிவன் நந்தா உள்ளவரா என்று ஏன் கூப்பிடல இந்த கேள்வி எளிமாய் அப்ப இறைவனுக்கும் இந்த கேள்விதான் படம் நந்தன் படம் சாதிய இழிவை துடைத்தறிய தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து உளியதே மேலானது அண்ணல் அம்பேத்கர் இந்த வார்த்தையில வழிதா அதை உணர முடியுதா என்னைக்காவது உடன் பிறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு இருந்த இடத்தை தண்ணீர் விட்டு கையை நீங்கள் பார்த்ததுண்டா இந்த பெருமிழில் நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னது நீங்கள் கேட்டதுண்டா தோல்வியை வழியில் போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன ஆகுது என்று கேட்பது நீங்கள் வழியை உணர்ந்திருக்கிறீர்களா உங்களை அழைத்துக் கொண்டு அப்பா பேர் என்ன உங்கள் ஊர் என்ன உங்க அப்பா என்ன வேலை காக்கிறார் எந்த தெருவில் வாழ்கிறீர்கள் எதற்கு நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு இந்த வழியெல்லாம் நீங்க அனுமதித்தது உண்டா இந்த குளத்தில் நீ குளிக்க கூடாது என்று சொல்லது தண்ணீரை வாயுத்து குடிக்க கூடாது அண்ணாக்கத்தான் அது சுகாதாரம் இன்னைக்கு அண்ணாக்க எல்லாரும் குடிக்கிறாது வேறு இரட்டை கொவலை முறை அதெல்லாம் பார்த்தது உண்டா நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு முடிவு நிறுத்துகிறவர் உண்டு பார்த்து உண்டுதா சலவை தொழிலாலே இந்த சாதிக்கு நிற்கிறவர் தண்ணி இந்த குளத்துல மாறி குளிச்சோன்னா கொலை விழுந்துடும் எங்க எங்க இருக்கு இருக்கு எத்தனை ஊராட்சி நம்ம தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல் கொடி விடுதலை கொடி ஆனால் அவன் பெற்று சத்துண ஆழ தாழ்த்தப்பட்டவர்கள் அவள் சமைத்து போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா அரசா சாப்பிட வேண்டும் அவளை பணியிட மாற்றியதான் இன்றும் நிகழ்கிறது உடன் பிறந்தவர்களே நாகப்பட்டினத்துல சுடுகாட்டு வழி எடுத்து போக முடியல சுடுகாட்டு வழியே ஆனால் மாவட்ட ஆட்சியர்கள் போனார் நீங்க எடுத்துட்டு போக நான் பார்த்தோம்னு சொல்லல மாற்று வழிதாரம் அங்க வண்டி பறிச்சுக்கிறீங்க இதுதான் நீ இன்னும் இருக்கிற நிலைமை அப்ப அதிகாரத்துக்கிட்டே தீண்டாம இருக்கு பாதுகாடு இருக்கு அடித்தட்ட மக்கள் என்ன செய்ய முடியும் அது அந்த நம்பனை எழுத்த பத்தி இன்னும் எழுந்து கொண்டுதான் இந்த படம் வகித்துக் கொண்டு சமூக முன்னேற்ற மேம்பாடு என்று பேசுவது என்று அம்பேத்கர் சமத்துவம் பேசுவோம் சமத்துவம் பேசுவோம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்தது பன்னாட்டுக்குள்ள நாற்பத்தி ரெண்டு பகுதி ஆகி குடிகளுக்கு ரெண்டு ஆனால் அரசியல் அமைப்பு தந்ததை கட்சிகள் கொடுத்துக்க முடியும் இந்த காலத்திலையும் பொது தொகுதி நிறுத்துறதுக்கு செய்து மொத்தமா வச்சு செடிக்கு ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துல மொத்தமா ஒரு பெரிய அரசியத்தின் போது மேடையில பேச தயங்குறதை திரைவெளியில் மொழிபெயர்த்ததுக்காகவா என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன் பாராட்டப்படுத்த யாரும் இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்க பயப்படும் ஆனால் பயப்படாம துணிஞ்சு அவன் என்ன தெரியும் கோடீஸ்வரன் பிச்சை எடுத்தா அங்க ஆயிரம் ரூபாய் இங்க ரெண்டாயிரம் ரூபாய் இங்க நூறு வாங்கிருப்பான் ஐம்பதாயிரம் அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான் அந்த படத்தை எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அது வெளிப்படாது ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு பாராட்டுல நேரம் தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திர எல்லாம் அவன் மூணு நாள் ஒரே வாங்கினான் நடிக்க வச்சு மொத்த காட்சி எடுத்து அனுப்பிடுறான் இப்ப நான் வந்து ராத்திரி வந்து இரவுல வந்து இறங்கி இப்பப்ப இப்ப போகணும் திருப்பி உடனே போய் இரவு எனக்கு மதுரையில கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பி என்ன வச்சிருக்க பேரன் ஒரு வந்தி படம் எடுத்தாலே வருது எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்துருக்கா படத்தை சொல்ல பேச்சா போடாம தூக்கிட்டு போக நல்லா எடுத்துருக்கான் ரொம்ப நல்லா எடுத்துருக்கான் அவன் தூக்கி வந்த சார் அவனை படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பற்றி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளியிடிச்சிருக்காங்க அதுல குறிப்பா நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்கு என் தம்பி சமுத்திரக்கண்ணிய கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சி அதை நடிச்சதை ஒரு நாளை எனக்கு கூடாடா அப்படின்னு சர்ப்பேன் சசிகிட்ட கூட சொல்லி அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்கலாமாடா என்ன நான் தான் என்னுடைய என்னுடைய கதாபாத்திரம்னா அது கனி நடிச்சிருக்கான் அதுமே நடிச்சிருந்தான் அவன் அப்படி வந்து எங்கேயாவது அவங்க போறேன் நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுதுனா விஜய் சூப்பர் தான் பாப்பேன் என் மகன் வீட்டு திரை போடலாம்னா இப்ப தெலுங்கு தப்பி படத்துக்குள்ள அதுக்கு இப்ப வீட்டு திரைன்னு கேக்குறான் அந்த மாதிரி பாப்பேன் அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான் மகேஸ்வரோட நடிக்கிறான் ரவி தேஜாவோட சண்டைய போடுறான் அந்த போய் எல்லாரும் நான் சொல்லுங்க சசியா எப்ப எந்த படத்துல இருக்கான் அதே கேமரா இல்லாம கூட போனாலும் போவாங்க இவருக்கு தம்பி கனி இல்லாம படப்பிடிக்க போக மாட்டாங்க இவருல அந்த நேரத்திலயும் இந்த இப்ப சொல்லி இருப்பான் காலையில ஆறு மணிக்கு வந்து தூங்காம குளிச்சுட்டு வந்துருக்கான் அந்த தூங்கிற கொஞ்ச நேரம் கேட்கிறான் இப்ப திருப்பி அவன் தேடி போடணும் நான் மதுரைக்கு போடணும் அந்த ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்ச நேரம் நிறுத்தி இந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்துக்கு இதுல தாக்கம் தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா என்ன சார் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு வாங்க போன கதை தான் சொல்லுவாங்க இல்லதான் போயிட்டு வரட்டா அப்படின்னு நீங்க இது எவ்வளவு காலத்துல இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரலை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாட வேண்டிய தேவை ஏன் வல்லுவெருமகனா இருக்கும் என்றது பகுத்துந்து பல் உயிர்கள் என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்றது சாதி இளந்தெழிய வேரிலே சாற்றில்ல நீதிபதிவான் நீதிநீக பெரியார் இடாத அருகில் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வளர்ச்சியாக வேறதா பலர் ஏவதா இறைச்சி தோல் எல்லோ இலக்குமிக் இருக்கும் என்று பாட வேண்டிய சித்தர் ஏன் வந்தது எதுக்கு வருது யாரு மேல கீழினாலும் ரத்தம் உண்டான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மரம் தான் தாத்தா பட்டுக்கோட்டை ஏன் வந்தது சாதிகள் இல்லையடி பாப்பா கூட தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மறுதல்வி அன்பு நிகழ்வுடைய ஒரு மேல வருகிறான் யாரு பாரதி என்ன கேப்பா பாட்டன் பாரதிங்கிற விஷயம் சின்ன எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்டா அப்படின்னு பெரியவர் மாதிரியா பெரியாரது எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்கிறது என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோழா காந்தி அன்னையா இருக்கும் போது பாரதிய பாட்டனாவும் மூவேசா எனக்கு தாத்தாவா இருக்கல என்ன பிரச்சனை சாதிகள் இல்லை பாப்பா என்று பாடிய அவனை பாப்பா என்று சொல்லி கொடுத்த வேலை எப்படி இருக்கு ஆளுந்து போக வலிக்கும் இறங்குங்க நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி விழுந்துச்சுன்னு தான் கணத்துக்குள்ள குதிச்சேன் மூழ்கி போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு தெரிஞ்சு முதல்ல ஏ வாலி எடுக்கத்தான் இறங்கினேன் கணக்குல உலகம் இருட்டறையில் உள்ளதான் உலகம் சாதி இருக்கின்றது என்றாலும் இருக்கின்றதே நான் புரட்சி பாருங்க தமிழுக்கு அமுதல் என்று பேர் அன்பத்தமிழ் இன்பத்தமிழ் என்று உயிருக்கு வாடிய பாடிய பாரதிதாசன் புரட்சி பாவலம் தமிழ் வளர்த்தல் என்று சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடல சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் நான் முதல்ல ஒழிக்கின்ற சாதி என்ன கடவுள் வழி சமய வழி தமிழுக்கு நோய் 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 இடைவந்த சாதியில் வீடர் ஒழிந்தால் ஆழ்வது நம் தாய் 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 ஏன் அதை ஒழிக்கணும் அப்படின்னா அப்புறம் சமத்துவம் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் அதிகளை இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேசி ஒரு தாழ்த்தப்பட்ட தமிழுக்கு மகனை நிறுத்தி பொது தொகுதியில் இருந்தான் மக்கள் சரியாக இருக்காங்க இருபத்தி ஒன்று தேர்தலிலே பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு எல்லாரும் சொந்தங்களை உங்களிட சொல்ற நீங்க எடுத்து புள்ளி விவரங்களை பாருங்க நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்துல தான் எனக்கு வாக்கு அதிகம் நீங்க பாருங்க புள்ளி வரல அப்ப மக்கள் சரியா இருக்காங்க நீங்க சரியா எல்லா எல்லாரையும் மொத்தமா ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொறுத்த அப்படி இருக்கு நந்தனார் சரித்திர நீங்க பார்த்து பார்த்துருக்க முடியும் இப்ப அப்பெல்லாம் நாடகமா கூட வந்துச்சு இப்ப இல்ல அதுதான் அந்த நண்பனை எரித்த தீயில் ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு வந்துதான் எரிய விட்டுருக்கேன் என் தம்பி இந்த நண்பன்ல கையில வச்சிருக்கான் பாருங்க கல்வி அறிவற்ற சமூகம் படிக்க படிக்க பள்ளிக்கூட கல்வி நெரு கல்வி என்ன சொல்றது கல்வி வரவே மறுக்க மறுத்த சமூகம் நாங்க எஸ்சி எஸ்டி எஸ்சி

மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில் அவன் மக்கள் இருக்க சாதி சான்றிதழ் இல்லாமல் என்ன சரியை பெற முடியும் ரேஷன் அரிசி போடலாம் சரிதான் ரேஷன் கார்டு போட்டம் வாங்க முடியும் கார்டு இல்லையே அந்த மக்களின் வலியை நீங்க அது பாதாதான் தெரியும் அனுச்சாலதான தெரியும் நமக்கு எல்லாமே செய்திதான் விவசாயி செத்தாலும் தான் நமக்கு மீனவன் ஜத்தாலும் செய்திதான் நமக்கு செய்திதான் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது பத்திரிகை உறவுகளுக்கு போட்டு காமிச்சார இல்லையான்னு தெரியல நீங்க பாக்கும்போது நான் பேசுற உணர்வு ஒரு புரியும் இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணி வேணும் கதைக்களத்தை முதல்ல உருவாக்கணும் அந்த கதாபாத்திரங்களை அதை அந்த திரைக்கதை வந்து அவ்வளவு செறிவா வர அந்த வழியை ஏற்படுத்துற அளவுக்கு செதுக்கிட்டது ரொம்ப அசாத்தியமான ஒரு படைக்கும் சமீப காலத்துல வந்து ஒரு நீங்க தெரியல நடந்துக்கே போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்தை பார்த்தா நின்று நேரம் இல்ல அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை நேரம் நின்று அப்படி பார்ப்பீங்க அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் முத்துராமணம் பார்க்குது கட்டமைக்குது சாதியை எண்ணம் அரசியலுக்கு வந்தால் நாடு மாசம் ஆகி முடிங்க அவர்தான் சாதியை சிந்தனை கொண்டவன் வழிபடாத அவர்தான் உண்மை உயர்ந்தது உழைக்க அல்லாஹ் இறைவனுக்கு முன்னே நினைத்து நினைத்துத்தான் வணங்குகிறோம் என்று சொன்னது அவர்தான் பிறப்பில் இல்லை தாண்டவன் உயர்ந்தவன் அவன் பெற்றிருக்கிற கல்வி அறிவு அவனுடைய தனிமனித ஒழுக்கம் செயல்பாடுகள் இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாண்டவன் என்று இருக்கிற சொல்ற நான் குடிக்க மாட்டேன் மதர் மாட்டேன் மனைவி வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழல் பெற மாட்டேன் லஞ்சம் பெற மாட்டேன் இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையே நாம் கடைபிடித்து வாழ்கிற இளிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போதித்திருக்கிறதோ ஒழுக்கத்தை என்று போதித்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்தனாலே அவன் உயர்ந்தவன் என்று சொல்றாய் இது எப்படி ஏற்கிறது நீங்களே சொல்றது எப்படியா இருக்கிறது எப்படி இருக்கிறது

அது சீன பொன்மொழி அதை எடுத்திருப்பார் பத்தாயிரம் பேர் பேர் நம்ம புத்தகத்தை படிச்சீங்கன்னா முதல்ல எழுதியிருப்பார் ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்தவர் ஒன்றுதான் உலகத்துல தனிமனித நூலகம் தெற்காசிய கண்டத்திலே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையதுதான் அவன் ஜமீனும் இல்ல திவானும் இல்லை அவன் அமைச்சர் பெரிய கோடீஸ்வரனும் இல்லை அப்படி புத்தகங்களா வாங்கி சேர்க்கா அவன் நகை வாங்கி சேர்த்தான் காரை வாங்கி சேர்த்தான் சொத்தை வாங்கி சேர்த்தான் ஒருத்தன் புத்தகத்தான் சேர்த்திருக்கான் படுக்கிற இடம் கூட தான் படுக்கு படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருந்தவன் நூலகத்துக்கு அறையிலேயே அறை எடுத்து தங்கியவன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை சிறக்க போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரமர் போய் சிலையை திறக்கிற ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போத்தி இருக்கிறது திறக்கிறவங்க மாறுவளவு சிலை திறந்தால் அறிவாசா நல்ல அம்பேத்கருடைய சிலையை நன்மை பெருமக்களே அந்த பேர் அறிவு சொல்லுகிறான் அவன் பட்ட வழியில் இருந்து அவன் மொழி வருகிறது ஆடு குளித்து செல்கிற இந்த பலத்திலே மாடு குளித்து செல்கிறது சாக மனிதன் நான் குளித்து குளித்து வெளியிட கூடாதா அந்த வழியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வழியின் முன் தான் திரைக்காவியம் வலி இருந்தால் படத்தோட பொருந்திருவியே அது உங்களை பாதிக்கும் இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும் ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும் படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே ஒரு கல்லூரி வாசலில ஒரு இருக்கு பெரிய கல்லு அவ என்ன சார் இதை எடுக்கணும் என்னடா பண்ணலாம் அப்படின்னு அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ள பழச்சிடலாம் ஒரு மாநிலம் அது எழுதிட்டு என்ன செய் அடிச்சு நொறுக்கி சின்ன சின்ன கற்களை வச்சு பூமிக்குள்ள பழச்சு விடலாம் ஒருத்தன் ஒருத்தர் வந்து உடச்சி ரெண்டா போட்டு படிக்கல்ல போட்டு இல்லை நடந்து வந்து போகலாம் எப்படி ஒருத்தன் ஒருத்தர் எழுதுறான் அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம் சரி நீக்கு பார்க்கும்னா தேவையற்ற பகுதியை நிற்கினா அழகான சிலையா இருக்குது அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான் இதுதான் படைப்பு இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் ஒரு அழகிய கலைப்படை அதத்தின் தலைப்படைப்பு அதுதான் அது என் தம்பி ஆளு ஒல்லியா இருக்கான் ஒளி மாதிரி இருக்காங்க செதுக்கி இருக்கான் ஒளியே சிற்பியாக இருந்து செதுக்கிய படம் தான் தலைக்காவியம் தான் இந்த நந்தன் எவ்வளவு நாள் நீங்க விட்டீங்கன்னா நான் எனக்கு விண்ணுறதுக்கு நேரம் இருந்ததுல பேசிட்டே இருப்பேன் அவ்வளவு தாக்கத்தை என்னுடைய ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நண்பன் அயோத்தியிலேயே இதேதான் ஆனா அந்த திரையரங்க வாசல தான் பேச முடிஞ்சது இது மாதிரி பேச வாய்ப்பு இப்ப நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிடுறவர் என் தம்பி ரவி கோச்சால் வச்சுக்காரு வெற்றி விழாவில் வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்துரு மறுபடியும் பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் ஒரு சிறந்த படைப்பு ஆக சிறந்த படைப்பு அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காயத்தைச் சென்றிருக்கிறார்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்திருக்கிற சக மனிதர்களின் வழி அதை திரையில் மொழிபெயர்த்த என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் எவ்வளவுனாலும் சொல்லலாம் அவனோடு உடனிருந்த ஒத்துழைத்த ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க எப்பவுமே நல்ல ஒன்றை பாராட்டியிருக்கிறீர்கள் இது ஒரு சிறந்த படைப்பு கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்கள் எளிய கலைஞர்கள் இளைய கலைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஈடு இணையற்ற ஒரு திரைக்காவியம் இது வெற்றி அடையட்டும் இன்னும் பல சிறந்த திரைப்படங்கள் நமக்கு உருவாகட்டும் அது இது ஒரு இது இது ஒரு ஒரு புரட்சி என்பது அசரா புரட்சி பகத்சிங்கிட்ட போய் என்ன புரட்சி என்பது ரத்தம் சிந்து வேண்டும் என்பது அல்ல அது துப்பாக்கி தோட்டாக்களை பகத்சிங் வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்று புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி விழா அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கான முயற்சி தான் நந்தன் படம் ஏற்படுத்த போகிற புரட்சி புரட்சி என்பது புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு கீழே காத்து கிடக்கிறது காய்ந்த சருகுகளாக ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக அந்த தீக்குச்சி தான் நந்தன் வைத்து போடுகிற தீக்குச்சி அன்பிற்குரியவர்களை புரட்சி தீ பற்றி எரியட்டும் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும் மாறுவோம் மாற்றுவோம் புரட்சி ஓரளவு